எனக்கு வணக்கங்க. வெயில், பயங்கரமான வெயில், அக்னி வெயில் மாதிரி இருக்கனாலைங்க இப்போ இருந்தே கால்நடைகள் பராமரிப்பு, பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது, அந்த மாதிரி வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேனுங்க. தாங்களும் தங்களோட கால்நடைகளுக்கும் தங்களோட பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன குருவிகள், காக்கைகள், மயில் இதுக்கெல்லாம் தண்ணி வைங்க. ஓகே, அது இருக்கட்டுங்க. நம்ம மற்ற ஜீவனங்களை காக்கணும்னு நினைக்கிற சந்தோஷம். நம்ம எப்போங்க வந்து நம்மளை காப்பாற்றிக்க போகிறோம்? நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும்னா இயற்கையான இது உணவு, ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்னா அனைவரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, அந்த நாட்டு மாடு பாலை மட்டும்தான் அனைவரும் சாப்பிட போகிறோம். அப்படின்னா நம்ம இன்னும் பழையங்காலம் மாதிரி நம்ம இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்வோமுங்க. நோய் நொடி இல்லாமல் வாழலாமுங்க. கால் வலி, கை வலி, உடம்பு வலி எதுவும் இருக்காதுங்க. தயவு செஞ்சு ஆரோக்கியத்துக்கு மாறுங்க, இயற்கைக்கு மாறுங்க, ஆரோக்கியமாக வாழலாம்.